கடலூர் மாவட்டம் திருநாரையூர் என்ற ஊரில் சௌந்தரேஸ்வரர் கோயில் உள்ளது. தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் முப்பத்தி மூன்றாவது தலமாக இக்கோவில் விளங்குகிறது. கோவில் மூலவர் சௌந்தரேஸ்வரர் என்றும் இறைவி இறைவி திரிபுர சுந்தரி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஆலயத்தின் மூலவராக சிவபெருமானாக இருந்தாலும் இங்குள்ள விநாயகரை சிறப்பு பெற்று திகழ்கிறார். இந்த ஆலயத்தில் பொல்லா பிள்ளையார் தனிச்சன்னதியில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். கோவில் காலை ஆறு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையும் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து குமராட்சி வழியாக காட்டுமன்னார் கோவில் சாலையில் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருநாரையூர் உள்ளது. பொல்லா என்றால் உளி கொண்டு செதுக்கப்படாது என்று பொருள். இங்குள்ள விநாயகர் உளி கொண்டு செதுக்கப்படாத சுயம்பு விநாயகர் என்பதால் பொல்லா.